அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களும் நபி மொழிகளையும் அவற்றுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது அபுதாவூத் என்கின்ற ஹதீஸ் நூலினுடைய நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற ஆதாரபூர்வமான செய்தியையும் அதன் தொடர்பாக ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த செய்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீசான் என்கின்ற எடை தராசில் எதற்கு மிக மிக கனம் அதிகம், எதற்கு மிக மிக ஒரு கனத்தை கூட்டக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது என்பதை நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு செய்தி. நாம் ஏராளமான செய்திகளை இதை போன்று கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் குறிப்பிட்டு நபி அவர்கள் சொல்கிறார்கள், இதை தவிர இந்த அளவிற்கு எதனாலும் மீசானினுடைய தராசை நிரப்ப முடியாது, அந்த அளவிற்கு கனம் வாய்ந்தது இதற்குத்தான் உண்டு என்று சொல்லிய ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா? எந்த ஒரு விஷயத்தின் மூலமாக மீசான் எடை தராசில் நம்மால் அதிக கனத்தை கூட்ட முடியும்? திக்ரு கிடையாது. திக்ரு இல்லாம ரசூலுல்லாஹ் மற்றதை சொல்லியிருக்கிறார்கள். இது நம்ம திக்ரு செய்ய செய்ய ஒவ்வொரு எடையாக கூடிக்கிட்டே இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வேறு ஒரு விஷயம், அதானே திக்ரு கிடையாது. திக்ரு இல்லாம ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்கன்னா, மாமின் ஷையின் அஸ்கலத்தில் மீசான், மீசானில் இதை விட அதிக எடை உடையது வேற எதுவும் கிடையாது. அது என்னவென்றால் மின் ஹுஸ்னில் குலுக், நற்குணங்களை தாண்டி மீசான் தராசினுடைய எடையை கூட்டுவதற்கு அதிக வலுவை எதற்குமே கிடையாது. உண்மையிலேயே மீசான் தராசினுடைய தட்டை நிரப்புவதற்கு நபி அவர்கள் ஏராளமான திக்ருக்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த திக்ருக்கள் நாம் எந்த அளவிற்கு அதிகமாக சொல்கிறோமோ அந்த அளவிற்கு எடையை அதிகமாக கூட்டிக் கொண்டே செல்லும். ஆனால் நபி அவர்கள் குறிப்பிட்டு சொல்கிறார்கள், நற்குணத்தை தவிர மீசானினுடைய தராசை எதுவும் மிகப்பெரிய அளவிற்கு கனத்தை ஏற்படுத்தி விடாது. அந்த அளவிற்கு நற்குணங்கள் அப்படிங்கிறது மிக வலிமை வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. ரசூலா குறிப்பிட்டு இந்த நற்குணம்னு சொல்லல, நீங்க பொறுமையோடு இருங்க, சகிப்பு தன்மையோடு இருங்க, பொய் பேசாம இருங்க, எல்லாத்தையுமே நளினமா நடந்து போங்க என்று நபிகளார் அவர்கள் குறிப்பிட்டு எந்த விஷயத்தையும் சொல்லல. எல்லா விதமான நற்குணங்களும் இறை நம்பிக்கையாளர்களிடத்தில் இருக்க வேண்டும். எல்லா விதமான நற்குணங்களும் நம்மிடத்திலிருந்து பிரதிபலிக்க வேண்டும். அப்படி பிரதிபலித்தால் நிச்சயம் நாம் சொர்க்கவாதி என்பதற்கு அதுவே அடையாளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய பட்டமே அதுதான். இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் பேசும்பொழுது கூட, நபியே இன்னக லஅலா குலுக்கின் அலீம், நீங்கள் மகத்தான நற்குணத்தில் இருக்கிறீர்கள். மிகப்பெரிய ஒரு நற்குணத்திற்கு சொந்தக்காரர் என்றால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இறைவனே பெருமைப்படுத்தி சொல்கிறான், நபியை நீங்கள் மகத்தான நற்குணத்தில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒருத்தர் நன்மை செஞ்சா அவருக்கு அதிகமான நன்மை செய்கிறீர்கள், உங்களுக்கு ஒருத்தர் தீமை செய்யும் பொழுதும் நீங்கள் நன்மை செய்கிறீர்கள். நமக்கு ஒருத்தர் நன்மை செய்தார் நீங்களே அவருக்கு திரும்பி நன்மை செய்வது பெரிய விஷயம் கிடையாது. இப்போ ஒருத்தர் எனக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்கிறார், அவருக்கு நான் இன்னொரு ஒரு அன்பளிப்பு கொடுக்கிறேன்னா சாதாரணமான யதார்த்தமான விஷயம். ஆனால் ஒருத்தர் உங்களுக்கு தீமை செய்யும் பொழுது அவருக்கு நீங்க நன்மை செஞ்சீங்கன்னா இதுல மிகப்பெரிய ஒரு நற்காரியம். நம்ம எவ்வளவோ செய்திகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்துல வந்தாங்க. ஒரு காட்டருவி என்ன செஞ்சாங்கன்னா நபி அவர்களுடைய சாவியை பிடிச்சு இழுத்தார். நபி அவர்களுடைய கழுத்து காயமடைகிற அளவுக்கு வலிமையாக இழுத்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த காட்டருவியை பார்த்து அழகிய முறையில் புன்முகத்தோடு அவர்களை பார்த்து சிரித்தார்கள். சிரித்து விட்டு அவர் என்ன கேட்கிறாரோ அவருக்கு கொடுத்து அனுப்புங்கள் என்று கூறினார்கள். இது நம்ம செய்தியாக பார்க்கும்போது இல்லைன்னா நமக்கு அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாம இருக்கலாம். ஆழமாக சிந்தித்து பாருங்கள், நபி அவர்கள் எந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தில் இருக்கிறார்கள், தமக்கு பின்பாக வரக்கூடிய ஒட்டுமொத்த படைக்கும் தளபதியாக இருக்கிறார்கள், மதீனத்து நகரத்துக்கே ஒரு அதிபதியாக இருக்கிறார்கள். அவர்களை ஒரு சாதாரண ஒரு காட்டருவி பிடிச்சு இழுத்து எனக்கு நீங்க தர்மம் கொடுங்கன்னு கேட்கும் பொழுது எந்த அளவுக்கு கோபம் வரும்? சுற்றி இருந்த சகாபாக்களுக்கு தான் கோபம் வரும். நபி அவர்களினுடைய நற்குணம் அந்த நேரத்தில் வெளிப்படுகிறது. இப்படி ஆயிரம் செய்திகளை சொல்லலாம். எல்லா செய்தியும் நம்ம பார்த்துட்டு செய்தியாகவே பார்க்கிறோமே தவிர அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் நடைமுறைக்கு கொண்டு வருவது மிக மிக சொற்பமாக இருக்கிறது. யோசிச்சு பாருங்க, எவ்வளவோ செய்திகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். கோபப்படக்கூடாது, பொறுமையோடு இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு மனைவியினுடைய கட்டை தட்டி விட்டு உடைக்கிறாங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய தாயார் ரோஷப்பட்டுட்டாங்க அப்படின்னு அழகிய முறையில சொல்லிட்டு அதை கடந்து போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு தன்மை எத்தனை பேருடைய வீட்டிற்குள் பார்க்க முடியும்? யோசிச்சு பாருங்க. பொறுமையோடு மனைவியிடத்தில் நடந்து கொள்வது, பிற மக்களிடத்தில் நன்மையோடு நடந்து கொள்வது மிக மிக சொற்பமாக இருக்கிறது. எல்லா விதமான நற்குணங்களையும் நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியை சொல்லுவாங்க, நற்குணங்களால் உங்களை அழகாக்கிக் கொண்டவர்களுக்கு சொர்க்கத்தில ஒரு இடத்துல மாறி இருக்கும் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. இதற்கு முன்னரே நம்ம இந்த செய்தியை பார்த்திருக்கோம். ஒரு மூன்று விஷயத்தை சொல்லிருவாங்க. இந்த தன்மை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்தினுடைய அடித்தட்டுல உங்களுக்கான மாளிகை இருக்கும். இந்த ஒரு தன்மையை நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா சொர்க்கத்தினுடைய நடுத்தட்டுல உங்களுக்கான ஒரு மாளிகை இருக்கும். இந்த தன்மையை வளர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்தினுடைய உயர்ந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மாளிகை இருக்கும்னு ரசூலுல்லாஹ் மூன்று விஷயங்கள் சொன்னாங்க. இதை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இந்த செய்தி ஹதீஸை சொல்லி நபி மொழியை சொல்லி அதற்கான விளக்கத்துல பார்த்திருக்கிறோம். அதன் நற்குணங்களை குறித்து நபிகளார் அவர்கள் கூறுவார்கள், யார் ஒருவர் உங்களை அழகிய நற்குணங்களால் அலங்கரித்துக் கொள்கிறீர்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தினுடைய உயர்ந்த இடத்தில் மாளிகை இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். மற்ற ரெண்டு விஷயம் ஞாபகம் இருக்கா? எந்த விஷயத்திற்கு சொர்க்கத்தினுடைய அடித்தட்டிலையும் எந்த ஒரு நன்மைக்கு சொர்க்கத்தினுடைய நடுத்தட்டிலையும் மாளிகை இருக்கு, ஞாபகம் இருக்குதா?
இது இந்த தன்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக சொல்வார்கள். என்னன்னா, உங்கள் பக்கம் ஒரு நியாயமே இருந்து வீணான தர்க்கத்தை நீங்க புறக்கணிச்சீங்கன்னா உங்களுக்கு சுவனத்தினுடைய எந்த இடத்துல மாளிகை? கீழ்த்தளத்துல மாளிகை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இதுதான். உங்கள் பக்கத்து ஒரு நியாயமே இருக்கும், நீங்க பேசுனீங்கன்னா வாதத்துல ஜெயிக்கலாம். இருந்தாலும் இந்த வீணான வாதத்துல நம்முடைய நேரத்தை எதுக்கு வீணாக்கணும்? நம் பக்கம் நியாயமே இருந்து ஒரு வாய்ப்பே இருந்தும் வீணான தர்க்கத்தை புறக்கணித்தால் நமக்கு சொர்க்கத்தினுடைய அடித்தட்டில் நமக்கான மாளிகை என்று நபி அவர்கள் சொன்னார்கள். மேல் தளத்திற்கு நற்குணம்னு பார்த்துட்டோம். நடுத்தள நடுத்தளத்துல மாளிகை வேணும்னா என்ன செய்யணும்? கோபம் வரும்போது பொறுமையா இருக்கணும். இல்லை, கிடையாது. விளையாட்டிற்கு கூட பொய் பேசாமல் இருந்தால் சுவனத்தினுடைய நடுப்பகுதிகளில் நமக்கான மாளிகை இருக்கும். இப்ப சுவனத்தினுடைய உயர்ந்த பகுதியை சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னது, நற்குணத்தால் உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். எல்லா விதமான நற்குணத்தையும் நாம் அடைந்தவர்களாக இருந்தால், முடிந்த அளவிற்கு நற்குணங்களை நாம் இருக்க இருக்க வளர்த்துக் கொண்டால் சுவனத்தினுடைய உயர்ந்த இடத்தில் நம்முடைய மாளிகைகளை நம்மால் வைத்துக் கொள்ள முடியும். இறுதியாக நபி அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன மின் அஹியரிக்கும், உங்களில் இருப்பதிலே சிறந்தவர்கள் யார் தெரியுமா? அக்ஸனுக்கும் குலுகா, உங்களில் யார் நற்குணங்களால் தங்களை அலங்கரித்துக் கொள்கிறாரோ அவர்கள் தான் ஒட்டுமொத்த மனிதர்களிலும் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நற்குணத்தால் நம்மை நாம் அலங்கரித்துக் கொண்டோமையானால் ஒட்டுமொத்த மனிதர்களை விடவும் சிறந்தவர்களாக நம்மால் மாற முடியும். சுவனத்தினுடைய மேல்தட்டில் நமக்கான ஒரு மாளிகை நம்மால் அமைத்துக் கொள்ள முடியும். மீசான் தராசினுடைய எடையை அதிக அளவில் நம்மால் கூட்ட முடியும். ஆக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் முடிந்த அளவிற்கு நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய தீய பண்புகளை எல்லாம் குறைத்துக் கொண்டு நற்குணங்களை இருக்க இருக்க வளர வைத்து மிகப்பெரிய ஒரு நற்குணசாலிகளாக மாறுவதற்கு இறைவன் நம் அனைவருக்கும் உதவி புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.